ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog video தான் பார்க்க போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு தான். வாங்க நம்ம வந்து வீட்டில் முதல்ல வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எப்போ கிளம்புறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அப்போ வந்து நிறைய பேருக்கு நம்ம வீடியோஸ் வந்து போய் சேரும். இப்போ காலையிலே பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கு எல்லாம் கிளம்பி போனதுக்கப்புறமா மிச்சம் இருந்த சாப்பாடு பாத்திரங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு பக்கத்தில் ஒதுக்கி மாற்றி வச்சுட்டேன். மேலே கூட்டு பாத்திரம் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து குழம்பு, கீழே பால், இந்த மாதிரி எல்லாமே அடுக்கி அடுக்கி எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வெத்தலையும் நொச்சி இலையும். இது வந்து எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால் கஷாயம் வைக்கணும் அப்படின்ட்டு வாங்கி கொண்டு வச்சுருக்கேன். தங்கச்சி வீட்டிலேருந்து எடுத்து வச்சது. இப்போ வந்து நம்ம அந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக கிளம்பணும். அந்த கத்தி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் பக்கத்தில் வச்சாலே தவறி தவறி கீழே விழுது. அதை எடுத்து முதல்ல ஒதுக்கி வச்சிடலாம், மிச்ச வேலையை அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போது இந்த இட்லியை வச்ச பாத்திரத்தில் அந்த துணி எல்லாமே உள்ளே போட்டு அப்படி வச்சுருக்கேன். இவ்வளோ பாத்திரமும் இருக்குது. இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவணும். கழுவிட்டு நம்ம அதுக்கப்புறமா குளித்து எடுத்து கிளம்பணும். நான் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்ககிட்ட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் என் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்புறேன், அதுக்கப்புறம் சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா நானே கிளம்புறதுக்கு லேட் ஆகிட்டு பாத்திரம் கொஞ்சம் கழுவி வீடெல்லாம் கூட்டி எடுத்து முடிக்கிறதுக்கே பத்தரை ஆகிட்டு, அதுக்கப்புறமா நான் போய் குளிச்சுட்டு எடுத்து கிளம்புக்கு சரியாக வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பி போகும்போது பார்த்திங்கன்னா பதினோரு மணி ஆகிட்டு. நீ என்னம்மா இவ்வளோ லேட் பண்ணுற, இன்னும் கிளம்பலே அப்படின்னு சொல்லி என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படபடப்பாக வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு குளித்து நானும் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பி போயிட்டோம். பைக்கில் இன்றைக்கி போயிட்டோம். என்னடா இது திருப்பதிக்கு பைக்கில் போனாங்களா அப்படின்னு நினச்சிடாதீங்க. நாங்கள் வந்து இருக்கிறது இந்த தென் திருப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கன்னியாகுமரி மாவட்டத்தில், அந்த திருப்பதி கோயிலுக்கு தான் போனோம். பெரிய திருப்பதி கோயிலுக்கு போகலை. இது வந்து எங்கள் ஊரில் இருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் போயிடலாம் பைக்கில் போனோம் அப்படின்னா, ரொம்பவே பக்கம்தான். அதனால அங்கே வந்து கிளம்பி போயிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நாங்கள் போனது ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். ஏன்னா வந்து எப்போவுமே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஊருக்கு வருவாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு ரெண்டு டைம் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருந்தோம். அந்த ஞாபகம் தான் இன்றைக்கி கரெக்டாக வந்தது. இப்போ போகும்போதே நம்ம வந்து கொஞ்சம் இந்த இடத்துல வீடியோ எடுத்தோம். இப்போ இந்த இடத்துல கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகியாச்சு. பைக்கை வந்து பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு மேலே வந்து படியேறி தான் போனோம். அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோவை எடுத்துகிட்டு அழகாக போயிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கம்மி தான். அப்படி இல்லைன்னா இந்த டைம்லலாம் இந்த இடத்துல நிற்கவே முடியாது, பயங்கரமாக சுடும். கால் வந்து வைக்கவே முடியாது, அப்படி ஒரு ஹீட்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் தானே, கொஞ்சம் குளிர்ந்த காற்றெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ மேலே வந்து இங்கே சுற்றி எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கோவிலுக்கு வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடல் தான். கடலுக்கு மேலே இதை கெட்டுனது போலவே தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். காற்று பார்த்திங்கன்னா சிலு சிலுன்னு அடிச்சுட்டே இருக்கும். ரொம்பவே சூப்பரான கோயில். ஆனால் வந்து நீங்கள் சின்ன குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் காலையிலே வர்றதுக்கு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த வெயிலோட தாக்கம் வந்து குறவாக இருக்கும். இல்லை எங்கேயுமே வந்து அந்த மண்டபத்தை தவிர சுற்றி எல்லா இடங்கள்லையுமே வெயில் தான் அடிக்கும். காற்றடிக்கிறதுனால ஓரளவுக்கு தெரியாது. ம் ம்
ம் தூரமாக தெரியுது.
ஜூம் பண்ணி
இந்த
லைட்டாக ஒரு டச் கொடுத்தீங்க. ம்
बाल से उड़ रहा है ना कि फोटो भी नहीं आ रही।
நல்லா கிளியராக இருக்கா?
நாங்கள் அங்கே இயற்கை காட்சிகள், முன்னாடி மரங்கள், அதான் வீடியோக்கு நல்லாயிருக்கும்.
ம் கொஞ்சம் உயரமான ஆள் எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்
உயரமாக இருக்க கையை எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆ அப்படி எடுங்க. சூப்பராக இருக்குல்ல? மறுபடியும் கும்பலே இந்த இது காட்சி ரசிக்க தான் வருது.
பூஜை எத்தனை மணிக்கு?
பூஜை பதினொன்றரை தானே ஆகுது.
எத்தனை மணிக்கு?
பன்னிரெண்டு மணிக்கு மேலே போகும்.
கரெக்ட் டைம் தான் வந்திருக்கோம்.
ஆமாம், இன்னைக்கு ரொம்ப வெயில் தெரியல, காற்று அடிக்கிறதுனால. நாங்கள் ரெண்டு நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
ம்.
நல்லா சுற்றியும் ஒரு இயற்கை காட்சியோட நல்ல சிலு சிலுன்னு காற்றடிக்கக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா இந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். அதனால் எப்போமாவது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இங்கே வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். நாங்கள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்க கூடலாம் வந்திருக்கேன். இருந்தாலும் இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி வர்றது ஒரு தனி சந்தோஷம்தான். அப்படியே கோயிலை நல்லா சுற்றி சுற்றி பார்த்தோம். இப்போ இந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு சாமி ரூம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே வந்து ரெண்டு சாமி இருக்குது. சரியா எனக்கு பேர் தெரியலை. அதுக்கப்புறம் வந்து அந்த சுற்றி அப்படியே வந்து கும்பிட்டுட்டு மறுபடியும் நாங்கள் வந்து உள்ள பெரிய கோயிலுக்குள்ளே வந்தோம். அந்த கொஞ்ச நேரம் அங்கங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்து வீடியோஸ்லாம் எடுத்தோம் பாருங்கள். டைம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மணிக்கு பக்கத்தில் ஆச்சு. அப்போ அங்கே வேலை பார்க்குறவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து நடையை சாத்த போகிறோம், சீக்கிரமாக உள்ளே போய் சாமி கும்பிடுங்க அப்படின்னாங்க. நானும் இப்போவே சாத்த மாட்டாங்களே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா அந்த டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்களாம். அது முடித்ததுக்கப்புறமா பூஜை எல்லாம் முடித்து வந்து கரெக்டாக ஒரு பன்னிரெண்டு அரைக்கு மறுபடியும் நடையை வந்து சொர்க்கவாசல் திறக்கிறாங்க. சொர்க்கவாசல் திறந்ததும் நம்ம வந்து அந்த திரையை விளக்கும் போது நின்று சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக திறந்து விட்றாங்க. இந்த கோவிலுக்கு நம்ம போகிறதா இருந்தால் சரியாக ஒரு பன்னிரெண்டு அரைக்கு சாமி வந்து தரிசனம் காண் பார்க்குற மாதிரி போகலாம், கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து போய் கொஞ்ச நேரம் அதுக்கப்புறமா அங்கேயே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். சரியாக ஒரு பன்னிரெண்டு அரைக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே பிரசாதம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ வந்து வெளியிலலாம் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஒன்றுமே சொல்லலை. அப்போ பெரிய கோயிலுக்குள்ளே போகும்போது வீடியோ எதுவுமே எடுக்காதீங்க, ஃபோட்டோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் உள்ளே எதுவுமே எடுக்க முடியலை. அதுவும் நல்லதுக்கு தானே. நம்ம வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த ரூல்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அதில் ஏதாவது ஒரு விஷயம் இல்லாமல் அவங்க சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அதோட கதிர்வீச்சு வந்து அந்த சிலைகளில் வந்து படும் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எதனாலன்னு சரியாக தெரியலை. அதனால் வந்து எந்த கோயிலுக்குள்ளே போனாலுமே நான் வந்து அதிகமாக உள்ளே வந்து ரொம்ப வீடியோஸ் எடுக்க ஆசைப்பட மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்திங்கன்னா என்ன பார்த்தா கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பக்தி பலமாக மாறிடுதே அப்படின்ட்டு. அவங்க சாமி கும்பிட்றத பாருங்கள், பெரிய பக்தியாக தான் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மளை மட்டும் கிண்டல் பண்ணுவாங்க. இப்போ வந்து ரெண்டு நாளாகவே நான் வந்து கோவிலுக்கு போகணும் போகணுன்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது முடியலை. சரி இன்றைக்கி எப்படியா திடீர்னு தான் நம்ம இந்த கோயிலுக்கு போகலாம், இதுதான் பக்கத்தில் இருக்குது அப்படின்ட்டு அவங்களும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போயிட்டு வர்றதுக்கு அப்படிங்கிறதுனால திடீர்னு கிளம்பி வந்தோம். இப்போ இந்த இடத்துல உட்காந்துருக்கோம். இந்த இடத்துல வராண்டெல்லாம் பாருங்கள், கோலம்லாம் சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஏரியாவை சுற்றி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங்கும் அப்படியே வந்து வானத்தை தொட்டுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி ஒரு அருமையாக இருக்கும். நல்லா மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வந்து மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு நல்லா காத்தோட்டமாக இருக்க இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே திருப்தியாக இருக்கும். எனக்கும் அதே மாதிரி தான். நம்மளோட மன கஷ்டங்களாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், மற்றவங்ககிட்ட சொல்லி நம்ம வந்து அவங்க ஏதாவது ஒன்று சொல்கிறதுக்கு நம்ம ஒரு கோயிலில் போய் இருந்து கொஞ்சம் நேரம் சாமியை நினச்சி அவங்க அந்த சாமிக்கிட்ட நம்மளோட பாரத்தை இறக்கி வச்சுட்டு வந்தோன்னு வைங்க, ரொம்பவே நல்லது தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் வீட்டுக்காரங்களும் ஒன்றா சேர்ந்து சாமி கும்பிட போனதில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்து. இந்த மாதிரி வாய்ப்பு எப்போவுமே இப்போ கொஞ்ச நாளாக கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் கிடைக்கிற வாய்ப்பை வந்து நல்லா பயன்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நல்லா திருப்தியாக சாமியும் கும்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்க அவங்க வந்து ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன உள்ளதுக்கும் இன்றைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கால் வந்து இதே தான் போட்டிருந்தாங்க. ஒரு ரோஸ் கலர் ஷர்ட்டு தான் போட்டிருந்தாங்க. நானும் ஒரு ரோஸ் கலர் சேரீ தான் கட்டியிருந்தேன். ஆனால் அது ரெண்டுமே வேறு வேறு ட்ரெஸ்ஸு. இன்றைக்கும் நாங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கலர் தான் அமைஞ்சுது. அவங்க வந்து அந்த ரோஸ் கலர் ஷர்ட் தான் போடுறேன் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சரி இதுவும் ரொம்ப நாளாக உடுக்கலை, இது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு என்னோடய சேரீ எடுத்து வச்சுருந்தேன். அப்போ இந்த கோயிலில் போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, இதே மாதிரி தான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியும் இதே கலர் துணியில் தான் நம்ம வந்து வந்திருந்தோம் அப்படின்ட்டு. என்ன காரணம்னு தெரியல, தானாகவே நடக்குதா எப்படின்ட்டும் தெரியலை. கடைசியில் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது தான் அந்த ஞாபகங்கள் வந்து வந்தது. ஏங்க கேட்டு என்ன இந்த வழியை பூட்டிட்டார்லா?
ம் ம்
இந்த வழியை பூட்டிட்டார்லா? இப்போ இந்த வழி எங்கே பூட்டிருக்குன்னு பாருங்க, கொஞ்சம் தான் ஓப்பன் இருக்கு. க்ளோஸ் தான், க்ளோஸ் பண்ண தான் போகிறாரு.
ஆ அப்படியா?
சரிதா?
ம் ஆஹா.
இதா இருக்கு பாரு, கொஞ்சம் தான் வழி இருக்கு.
அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கரெக்டாக வந்திருக்கோண்ணே.
ஆமாம்.
இல்லைடா வந்து அதான் நேரத்துக்கு பழக்கம் பழக்கம்.
ம்
அதானே இப்போ ஒன்றும் இல்லையா?
ஆமாம், அந்த பக்கம் போனால் கடல் எட்டி பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
கடலை பாருங்க, காம்பவுண்டு போட்டுருக்கு, கடலை பார்ப்பீங்க.
ம் ம்
இந்த அப்படி இந்த அளவுக்கு
ஏன் கடல் கடலுக்கு நடுவில் தானே.
இப்போ ஒரு பன்னிரெண்டு மணிக்கு நாங்கள் வந்து ஒரு டைம் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். ஏன்னா வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதனால் வெளியில் வந்துட்டோம். மறுபடியும் இந்த இடத்துல வந்து அந்த கார் பார்க்கிங்லாம் இருக்க இடத்துல நல்லா இணல்ல உட்காந்து ஒரு அரை மணி நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தோம். இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்லா செடிகள் எல்லாம் வச்சு விட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினதுக்கப்புறமா கரெக்டாக ஒரு பன்னிரெண்டரைக்கு மறுபடியும் வந்து நட திறந்தாங்க. அதுக்கப்புறமா போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு புளியோதரை பிரசாதம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க. ஒரு சின்ன சின்ன ஞாபகமாக இருந்தாலும் நமக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறமும் அது வந்து ஞாபகத்தில் வரும். அதே போல் இன்றைக்கி இந்த நினைவுகள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து ரெண்டு பேரும் தான் போனோம். பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போக முடியல. நினச்சாலும் இப்போ கூட்டிகிட்டு போக முடியாது பைக்கில் போனோம் அப்படின்னா. ஏன்னா வந்து பிள்ளைங்க எல்லாருமே வளர்ந்துட்டாங்க.
புளியோதரை தானே?
பைக்கில் போகிறதா இருந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் போக முடியும். அப்படி எல்லாருமே சேர்ந்து போகிறதா இருந்தால் ஒன்று பஸ்ஸில் போகணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஆட்டோலையோ எதுலையாவது போனால் தான் முடியும். இன்றைக்கி வந்து நாங்கள் போய் ரெண்டு பேரும் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறுபடியும் நம்ம வந்து பைக்கை எடுத்துகிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்தாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இந்த நாள் வந்து போச்சுது. இப்போ வந்து நம்ம பெரிய திருப்பதியில் தான் போய் ஏழுமலையான கும்பிட முடியலை அப்படின்னாலும் நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தென் திருப்பதி அங்கே வந்து சாமியை கும்பிட்டதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. இந்த வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக பெரிய திருப்பதிக்கு போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சந்தோஷம் மனசில் இருக்குது. எப்படி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.